ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்ம தோட்டத்தில் அந்தி மந்தார செடி விதை போட்டு முளைச்சிருக்கு. இங்கே பாருங்க, இதுதான் அதோட விதை. பிளாக் கலராக இருக்குங்க. இங்கே பாருங்க, அதோட பூ orange colour. Yellow pink colour பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, இது ஒரு மாதிரி அழகு கலர், ஆரஞ்சு கலராக இருக்குது. ஒரு செடி தாங்க வச்சோம், பூரா விதை விழுந்து குட்டி குட்டியாக முளைச்சிருக்கு செடி. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று முளைச்சிருக்கு, இங்கே ஒன்று முளைச்சிருக்கு, அங்கே ஒன்று முளைச்சிருக்கு. நல்லா இருக்கா? யாருக்கெல்லாம் கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.